பர்பஸ் இல்லாமல் கர்த்தர் நம்மளை அழைக்கல சார். நான் அடிக்கடி சொல்கிற உதாரணம், சில வீட்டுகளில் பாத்ரூம் கப்பு பாத்ரூம் கப்பு பரிதாபமாக இருக்கும். அதை எந்த நூற்றாண்டில் வாங்கினாங்கன்னே தெரியாது சோத்திரம். ஆனால் அது அந்த பாத்ரூமில் இருக்கும். சில கப்பை பார்த்தீங்கன்னா வாயே கிழிஞ்சிருக்கும், அந்த வாய் தண்ணி ஊற்றுற வாய் கிழிஞ்சிருக்கும், ஆனாலும் அது பாத்ரூமில் இருக்கும். சில கப்பு அந்த கையே முறிஞ்சிருக்கும், தூக்கி ஊற்றும்ல கைப்பிடி அது முறிஞ்சிருக்கும். சில கப்பு கலரு நீ தேடியும் காணாதிருப்பாய் தோத்துற. அது வெளியில ஒரு கலரு, உள்ள ஒரு கலரு, பாட்டத்தை பார்த்தோம் வாமிட்டே வந்துடும். திரும்ப நமக்கு கேட்க தோணும், எப்படிரா இந்த கப்பை எப்படிரா இந்த வீட்டில் யூஸ் பண்றாங்க அப்படின்னு கேள்வி கேட்க தோணும். ஆனா அந்த ஓனர் சொல்லுவாரு, உங்களுக்கு என்ன மொண்டா தண்ணி வருதுல்ல, அது வாட்டுக்கு இருந்துட்டு போட்டும்பாரு. அவர் வாங்கும்போது பத்து ரூபா கொடுத்து கூட வாங்கியிருக்கலாம். கவனிங்க, பத்து ரூபா கொடுத்து வாங்கின ஒரு பாத்ரூம் கப்பு பரிதாபமானதுக்கு பிறகு கூட அதை பயன்படுத்தலாங்கிற ஒரு நோக்கமும் திட்டமும் விருப்பமும் ஆசையும் அந்த ஓனருக்கு இருக்கும்னா, தன் ரத்தத்தையே விலைக்கிரயம் கொடுத்து வாங்கியிருக்கிற உங்களை என்னையும் இருக்கீங்களா? நான் ஒண்ணு சொல்லவா, வாய் கிழிஞ்சிருந்தா கூட பயன்படுத்துவாரு. நான் கப்ப சொல்றேன், அல்ல சொல்லுங்க அப்பா. வாய் கிழிஞ்சா கூட சிலர் நம்மளை திட்டுறது இல்லையா, கிழிஞ்ச வாய் கிழிஞ்ச வாய் கிழிஞ்ச வாய் ஓட்ட வாய் பரவாயில்லன்றாரு, நான் யூஸ் பண்ணிக்கிறேன். அல்லேலூயாவா?